எங்க தாத்தாவா அதுக்கு விடாதும் பாக்குறேன்.
ஆ மனசு வரல.
ஆனா மனசு வரலடா.
வண்டிக்கு பாக்ஸ்ல
உன்னை அடிக்கும் போது அவருக்கு வலிக்குதோ இல்லையோ, உன் கை நோவுது பாவம்.
அப்படியே சொல்லிட்டேன்.
ம்
எங்க பாட்டி என்ன மாதிரி
சரஸ்வதி அருமையாக வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
அப்படியே சொல்லிட்டேன்.
நாவி
நாங்க கூட தான் வச்சுக்கிறோம், எங்களை எல்லாரும் வச்சுக்கிறோம். உங்க
ஆனா உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும், எவ்வளவு
ஆ
வரம் கேட்டால் கொடுத்தேன், அதில் என்ன தவறு?
வரம் கேட்டாய் கொடுத்து விட்டாய்.
கொடுத்து விட்டேன், புறப்படுகிறேன் சத்தியலோகத்திற்கு மீண்டும்.
சக்க சக்கையா சக்க சக்கையா பேச்சு ஆள.
இதுக்கு மேல உனக்கு தானே கோயில் கட்டணும்.
ஆ
டேய், இதெல்லாம் என்ன கொழுப்பு?
என்ன தேவரையா?
ஏய்
மரம் கொடு கொழுப்பா?
மம்மத மம்மத
டேய், என்ன
அடடா அடடா,
உன்னை யானா விடமாட்டேன்.
எதற்காக எதற்காக?
எனக்காக அதுதான் உன் மந்திர தந்திரம். ஓ ஓ
அடே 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 அடே
வேண்டாம்.
காலையே முடியல.
அட உன் மந்திர தந்திரம், அட உன் மந்திர தந்திரம்.
ஆ மோசமான வெய்யு, கீ வை, வச்சிரு, கீ வச்சிரு.
மோசமான ஆளாகிறான். பெரிய போராட்டமாகுது. வெய் கீ வை, வச்சிரு வச்சிடு.
நேத்துக்கு உதவாங்க பாரு, கீ வை. ஆ போடு, மாலை போடு, போ.
இந்த தொல்லையே வேணாம் நமக்கு. எல்லாம் மொத்தம் நியாயம் இருக்குது. கம்பெனி பொருள் எடுத்து மாட்டின்னு ஒரே ரோதனை பண்ணிக்கிறேன்.
டேய், இங்க வா.
வா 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 வா, சரிங்க.
அவன் என்னடா செய்தா?
இரு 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 மகாராஜா, இன்னொரு விஷயம் இது நான் பண்ணிட்டு வந்துடுறேன். கம்மு ராவண, உனக்கு பூ நூல் போட தெரியா?
பண்ணா பண்ணு
நல்லா
மொத்தம் தேவை.
மொத்தம் பழைய மணி எடுத்து மாட்டின்னு போராட்டம்.
கீ கிட்ட கூட அவுத்துறியா?
மீனா பாபா,
ஆ சொல்லுண்ணா.
அருமையா போட்டு விடுறேன் பேரு உனக்கு.
ஆ போடு போடு.
அதே பாலகா அடி பாலகி போட தெரியுதா உனக்கு? இந்த பூணூல் போட்டுக்கின்னு
கபடி விளையாடுங்க வாங்க.
நீ நீதான் நீதான் ஆடுற.
என்ன போற கபடியா விளையாடுங்க
மேல நான் ரெண்டு குண்டு வேற ஆடிக்கிறா.
இப்படி ஒரு
அவத்துல பசங்க செய்யலாமா?
மேல ரெண்டு குண்டு வேற.
போடு போடு.
காஞ்சிபுரி அஞ்சாவது ஒண்ணு நீங்களே வச்சுக்கின்னு ஆண்டு இருந்தா இங்க என்ன
நாங்க எப்படா ஆனா கொழுப்பு
நீங்க போய்
ஆமா
எங்களை விட வேற யாரும் இல்லை.
யாரும் இல்லைன்னு.
ஆனா இவன் நல்லவனா?
ம் ஆ
டேய், இவன் நல்லவனாடா இவன்?
நல்ல முடியாது.
ஏன்னா டேய், உலகத்திலே பொய் சொல்லக்கூடாது.
ஆமா பள்ளியில மொத்தம்
கை வைக்கிறியா?
கை வைக்கிற.
அதான் அதான் அதான்.
என்ன சொல்லுவாங்க?
ஆ கால் வலி. பத்தெல்லாம் போட்டு வச்சு கால் வந்து இது போட்டு
யாவரையும் சிறைபிடித்தேன்.
ஆமா.
தேவரை சிறைபிடித்தேன்.
தேவர. ஆமா.
திக்கு அனைவரையும்
எல்லாரையும் சிறப்பு வச்சு.
அனைவரையும் பிடித்தேன்.
ஆமா.
ஆனால் வரம் பெற்று வரம் வாங்கும் போது நான் எப்படி வந்தேன்?
ஆ ஆமா. வர வாங்கும் போது எப்படி வந்தீங்க?
ஆனா இப்ப எப்படி போறேன்?
இப்ப வந்து வஜ்ர உடலா போறீங்க. ஆ ஆ
எப்படி வரம் பெற்று நடந்தேனா
நான் ஆ ஆ பிரம்மனை பணிந்தீங்க.
வரும்பொழுது பிரம்மனை பணிந்து இப்போ எப்படி அடிமகடியாடிட்டேன்?
இப்போ குமுறீங்க. ஆ ஐயன் பிரமாணாயோ அடிகள் அடி அடி
ஏய் ஏன் கூத்து
அப்படி பிரம்மனை பணிந்து டேய் சொல்லட்டுமா?
அந்த இதுல குதி.
எத்தனை ஒண்ணுன்னா சொல்லு, ஒரு ஆயிரம் கூட சொல்லு மகாராஜா நீ.
என் மனைவி யாரு?
ஆ நம்ம பொண்டாட்டியே லீலாவதி அம்மா.
நம்ம பொண்டாட்டி.
ம்
நீ ஒன்றை முச்சு நான் ஒன்றை முச்சு போட்ட நம்ம பொண்டாட்டியா? நீ ஒன்றை சுத்து நான் ஒன்றை சுத்து வாங்கினா
அதனா என் மூஞ்சாவும் இருந்தா விட்டா நான் தான் சுத்துறேன்.
இல்ல சுத்தத்து மட்டும் கேட்டியே.
ஆ
அப்பாடி என் மனைவி யாரு?
ஆ லீலாவதி அம்மா.
நீலாவதி.
ஆமா.
அவளை திருமணம் செய்து பெருமையோடு வாழ்ந்து வந்தோம்.
ஆ ஆமா.
நான் தவம் செய்ய வரும் பொழுது
ஐந்து மாத கர்ப்பிணியா இருக்கிறாங்க.
ஆனா பூரண பெண்ணு ஆகி குழந்தை பிறந்திருக்கிறது.
இப்ப வந்து குழந்தை பிறந்தது. ஆமா. ஆ ஆ என் மூஞ்சி மாதிரி இல்ல உண்மையா இல்ல குழந்தை.
ஆனா பார்த்தேன் பிறந்தது குழந்தை.
ஆமா.
அதற்கு ஒரு பெயர் சுட்டினேன்.
என்ன பேருங்க?
பார்த்தவுடன் பிறந்த குழந்தைக்கு என்ன பெயர் தெரியுமா?
ஆ என்ன பேரு சொன்னாதானுங்க தெரியும். அது ஞாபகம் வச்சுக்கிற பேரு பிரகலாதன்.
பீகலாதன்.
பிரகலாதனன்.
ஆனால் இப்போது குழந்தை வளர்ந்து ஐந்து வயதானியா?
ஆ ஆ வளர்ந்து ஆ
ஐந்து வயதா எங்க போனோம்?
ஆ போனோம். ஆமா.
உன்ன மாதிரி பையனா வாங்கி துண பையனா என் பையன் அவன் போக கூடாது.
ஐயோ எப்பா. ஆ ஆ அடிச்சிருச்சுன்னா நாய் சாணி எடுத்து வாயிலே அடிச்சுடுவேன் நான்.
வாத்தியார் வீட்டுக்கு வரணும். வேற எந்த எனக்கு குரு யாரு தெரியுமா?
ஆ பத்தி. ஆ ஆ சுக்ராச்சாரியார்
ஆனா ஆயன் மகனுக்கு குரு யாரு?
அவங்க பையன் இருக்கிறாப்புல.
யாரு?
அதான் சண்டமார்.
சண்டமாக சண்டையா.
ஆமா. ஆ ஆமா.
அப்படி சண்டை மார்க்கர் என் மகனுக்கு குரு.
ஆ குரு.
இருவருக்கும் ஏதோ பாடம் கட்டுறாங்கய்யா.
ஆ ஆ ஆமா.
ஆனா ஏதோ வாக்குவாதம் ஏற்பட்டதா?
ஆமா.
அது என்ன வாக்குவாதம் நமக்கும்?
அது ஆ நான் சொல்ல முடியாதுங்க.
ஏய் சொல்றா நீ. ஓ, இது யாருக்கு கேட்கணும்?
ஆ குழந்தை கூப்பிட்டு.
கோட்டை இடத்துல தேடணும்.
ஆமா.
வா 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 வா.